வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நம்ப முடியாத விலையில் விற்பனை ஆகக்கூடிய ஒரு ஐம்பது பைசா நாணயங்களை பற்றி அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய வகையான காரணங்கள் மற்றும் ஆதாரங்கள் தான் இந்த காணொலி வாயிலாக நம்ம பார்க்க போகிறோங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த ஐம்பது பைசா நாணயங்களை வந்து பாருங்கள். இந்த நாணயங்களானது ஒரு கம்மரேட்டிவ் வகையை சேர்ந்த நாணயங்களுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இந்த நாணயங்கள் முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. இந்த நாணயங்கள் நிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயங்களோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐந்து கிராமுங்க. இது ஜவஹர்லால் நேரு மையப்படுத்தி தான் இந்த நாணயங்களானது அச்சடித்து வெளியிடப்பட்டிருக்குங்க. இந்த நாணயங்கள்ல ஐம்பது பைசாலேயே ரெண்டு க ரெண்டு வகையாக வந்து பிரிக்கலாங்க. இங்கே வலதுபுறத்தில் ஒரு ஐம்பது பைசா இருக்கு பாருங்க. ரெண்டு நாணயங்களையும் பார்க்கறதுக்கு ஒன்றா தான் இருக்கும். ஆனால் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு பேரை வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்திலேயோ ஆங்கிலத்திலேயோ இருக்கிற மாதிரி ரெண்டு வெவ்வேறு காயின்கள் வந்து இருக்குங்க. ஜவஹர்லால் நேருங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெஜண்ட் தாங்க. அவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் இருக்கிறதுனால ஹிந்தி லெஜண்ட்னோ, அதே போல் ஆங்கிலத்தில் இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லெஜண்ட்னோ வந்து சொல்லுவாங்க. அதே போல் இந்த நாணயங்களோட பேர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜவஹர்லால் நேரு வித்தவுட் கேப் காயின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாணயங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் காயின்ஸாக வந்து வெளியிட்டாங்க. இந்த செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பது பைசா, அதாவது இங்கிலீஷ் மற்றும் ஹிந்தி லெஜண்ட் நாணயங்களை வந்து இடம் பிடித்திருக்கோம். ஒரு ரூபாய் நாணயங்களை வந்து இங்கிலீஷ் லெஜண்ட் மட்டும் வந்து அச்சடித்தாங்க. சொல்லப்போனால் இந்தியா சுதந்திரத்துக்கு அப்புறம் முதல் முறையாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய கமமரேட்டிவ் காயின்கிற பெருமை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாணயங்களுக்கு உரியதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இந்தியாவின் முதல் கமமரேட்டிவ் நாணயங்கள் வெளியிடப்பட்டிருக்கு. அந்த நாணயங்கள்லாம் இங்கே மூணு இதாக இருக்கு பாருங்க. பொதுவாகவே ஜவஹர்லால் நேருவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப்போட பார்த்து தான் வந்து நம்ம பழக்கப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த நாணயங்கள் மட்டும் கேப் இல்லாமல் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதனாலேயே இந்த நாணயங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு வித்தவுட் கேப் காயின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாணயங்களானது ஜவஹர்லால் நேரு மையப்படுத்தி தாங்க வெளியிடப்பட்டிருக்கு. ஜவஹர்லால் நேருங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுதந்திர போராட்ட வீரராகவோ அதே போல் ஒரு தலை சிறந்த அரசியல்வாதியாகவோ இருந்தவர்னு கூட வந்து சொல்லலாங்க. இந்திய சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டின் உயரிய பதவியான பிரதமர் பதவியை அதிக நாட்கள் வந்து வகுத்திருக்காரு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா முதல் பிரதமராகவும் இருந்திருக்காருங்க. இப்படிப்பட்ட பெருமைக்குரிய இவர் மறைந்த வருடங்களை முன்னிட்டு தான் இந்த நாணயங்களானது அச்சடிக்கப்படுது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இயற்கை எய்தினாங்க. அதை மையப்படுத்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாணயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த ஐம்பது பைசா நாணயங்களை வந்து பாருங்க. இதே வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய நாணயங்களை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து கிளாக் வைஸ் எரர் காயின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது ஏழு மணி எப்படி இருக்குமோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாணயங்களில் இருக்கக்கூடிய அந்த அசோக எம்பளம் வந்து திரும்பி இருக்கு பாருங்க. அதாவது அந்த சின்ன முள் வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கூண்டில் அந்த ஏழு மணிக்கிட்ட எப்படி இருக்குமோ அதே போல் வந்து திரும்பி இருக்கு.
இதனாலேயே இதை வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஓ கிளாக் எரர் காயின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி எரர் கிடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒன்றுங்க. அதனாலேயே இந்த நாணயங்களோட மதிப்பு வந்து கூடுது. பொதுவாகவே எரர் நாணயங்கள்ங்கிறது கிடைக்கிறது வந்து ரொம்ப அபூர்வம் தான். ஏன்னா அத்தடிக்கப்படும் போது எதிர்பாராத விதமாக ஏற்படக்கூடியதாங்க இந்த மாதிரி தவறுகள். இப்படி தவறுகள் இருக்கக்கூடிய இந்த நா மாதிரி நாணயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே, அதாவது அத்தடிக்கப்படக்கூடிய இடங்கள்லேயே எடுத்துருவாங்க. அதையும் மீறி தாங்க வந்து சில நேரம் பொது உபயோகத்துக்கு வரும். இது லட்சங்களில் ஒரு நாணயங்கள் அல்லது ரெண்டு நாணயங்கள் அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொது உபயோகத்துக்கு வரும். அப்படி வரக்கூடிய நாணயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் டிமாண்ட் இருக்குங்க. அதுவும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டீலர்கள் கையில் கிடைக்கும் போது அது பெரிய லெவலில் லாபம் வந்து விற்பனை செய்வாங்க. அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் விற்பனை செஞ்சிருக்காரு. டோலிவாலா ஆக்ஷனுங்கிற ஒரு பெரிய ஏழை நிறுவனம் மூலம் வந்து விற்பனை செஞ்சிருக்காருங்க. மூவாயிரம் ரூபாலேருந்து நாலாயிரம் ரூபா வரைக்கும் வந்து போங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டு மூவாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செஞ்சிருக்காரு. இது காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இதோட மதிப்பு கூடிக்கிட்டே தாங்க இருக்கும். ஏன்னா இது ரொம்ப பழைய காலத்து நாணயங்கள், அதனால இதோட மதிப்புகளும் வந்து கூடிக்கிட்டே இருக்கும்னு கூட வந்து சொல்லலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க. இது போல காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடி உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.